கோவை வெரைட்டி ஹால் ரோடு பகுதியில் வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டதை கொண்டாடும் வகையில் பொதுமக்கள் மற்றும் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கிய வங்கி ஊழியர்கள். கோவை மாவட்ட வங்கி ஊழியர்கள் சங்கம் சார்பாக வங்கிகள் தேசியமய தின கொண்டாட்ட விழா நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக கோவை வெரைட்டி ஹால் ரோடு பகுதியில் உள்ள தனியார் வங்கி முன்பாக இலவச மரக்கன்றுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதனை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட வெரைட்டி ஹால் ரோடு காவல் நிலைய ஆய்வாளர் சாந்தி பொதுமக்கள் மற்றும் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கோவை மாவட்ட வங்கி ஊழியர்கள் சங்க பொதுச் செயலாளர் சையது இப்ராஹிம் கூறும்பொழுது, வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டு வருவதை வங்கி ஊழியர்கள் கொண்டாடி வருகின்றோம். அதே சமயம் புவி வெப்பமயமாதலை தடுக்க வங்கி ஊழியர்கள் சார்பாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றோம். அதன் ஒரு பகுதியாக இன்று முதல் தொடர்ந்து 3 நாட்களுக்கு மரக்கன்றுகளை பொதுமக்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு வழங்க உள்ளதாகவும், இதற்காக சுமார் 1000க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை வழங்கி வருவதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் AITUC அமைப்பின் செயலாளர் சிவசாமி, முன்னாள் வங்கி ஊழியர்கள் சங்க தலைவர் ராஜன், வங்கி ஊழியர்கள் சங்க மாவட்ட தலைவர் பாஷா மற்றும் வங்கி ஊழியர்களும் பொதுமக்களும் என திரளானோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கோவை மாவட்ட வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் நான், என் பெயர் சையத் இப்ராஹிம். இந்த ஜூலை 19 வங்கியினுடைய 55வது தேசிய மய தினம். இதை கொண்டாடும் வகையிலே கோவை மாவட்ட வங்கி ஊழியர் சங்கம் பல்வேறு சமூக தொண்டுகளை செயலாற்றி கொண்டு வருகிறது. அதனுடைய ஒரு பகுதியாக இன்று இங்கு சென்ட்ரல் வங்கி வெரைட்டி ரோடு முன்பாக இலவச மரக்கன்றுகள் வழங்கும் விழா. எங்களது வாடிக்கையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நாங்கள் மரங்களை வளர்த்து தருமாறு கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு இலவசமாக மரங்களை தந்து கொண்டிருக்கின்றோம். மரங்களை வளர்த்து நம்ம மழை பெற வேண்டும், இயற்கை சூழல்களை காக்க வேண்டும், பூமி வெப்பமயமாதலை தடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கிலே நாங்கள் இந்த சமூக தொண்டுகளை செயலாற்றி கொண்டு வருகின்றோம். இதற்கு எங்களது இது தலைவர் பாசா அவர்கள், ராஜன் அவர்கள், AITUC-இலிருந்து சிவசாமி அவர்கள் மற்றும் காவல்துறையிலிருந்து காவல் ஆய்வாளர் அவர்கள் வந்து இதற்கு கௌரவப்படுத்தி இருக்கின்றார்கள், முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார்கள். பொதுமக்கள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் மரங்களை வீட்டிலேயும் எங்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கின்றது, அவர்கள் தோட்டம் இருந்தால் தோட்டத்திலே, இல்லது அவர்கள் வீட்டுக்கு முன்பு இருக்கக்கூடிய இது தெருவிலே இருக்கக்கூடிய இடத்திலே அவர்கள் வளர்த்து இந்த மரங்களை வளர்த்து பயன்பெற வேண்டும், இயற்கை சூழலை காக்க வேண்டும் என்று இந்த வாய்ப்பின் மூலமாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.